நடுவானில் பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரில் இயந்திர கோளாறு காரணமாக வெடித்து சிதற வேண்டிய அபாய சூழல் ஏற்பட்டது. உயிர் பிழைப்பதற்கு வேறு வழியே இல்லை. அவசர நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த விமானிகள் கண்களை மூடி ஜெபிக்க துவங்கினர். ஆச்சரியவசமாக நடுவானில் சிதற வேண்டிய விமானம் நடு கடலில் தரையிறங்கியது. அந்த காட்சிகளைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். நடுக்கடலில் ஹெலிகாப்டர் இறங்கியவுடன் ஹெலிகாப்டரில் உள்ள சிறிய பாக்ஸில் தானாக ஊதி பெரிதாக்கிக் கொள்ளும் படகு ஒன்றை கடலில் வீசி அதன் வழியாக தப்பிச் செல்ல முயற்சி செய்கின்றனர். ஆனால் அவர் வீசிய படகு ஹெலிகாப்டரை விட்டு சற்று தொலைவிற்கு சென்று விட்டது. சோதனைக்கு மேல் சோதனை என்பது போல நடுக்கடலில் தத்தளிக்க வேண்டிய சூழல் உருவானது. உடனடியாக தகவல் அறிந்து மீட்பு படையினர் வந்து நடுக்கடலில் ஹெலிகாப்டரில் தவித்தவர்களை பத்திரமாக மீட்டு சென்றனர். நினைத்து பாருங்கள், அந்நேரத்தில் அவர்களின் மனநிலை எப்படி இருந்திருக்கும். இந்த சம்பவம் கியூடார் நாட்டில் நடந்துள்ளது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்ற வசனத்தை மெய்ப்பிக்கும் வண்ணம் நடுவானில் ஒருவரும் உதவி செய்ய முடியாத நிலையில் ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்தின் விளைவு இன்று அவர்கள் ஜீவனோடு உள்ளார்கள். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி கொண்டுள்ளது. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனை ஆபத்தில் மட்டுமல்ல எந்நேரத்திலும் தேட பழகுவோம். நன்றி.